எல்லோருக்கும் நமஸ்காரம். இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது ஜெயகாந்தன் அவர்களுடைய ஒரு சிறுகதை பேதை பருவம். இது வந்து இந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி நாலில் சரஸ்வதின்ற மேகசினில் வந்ததாக போட்டிருக்கா. நம்ம நிச்சயமாக அந்த காலகட்டம் கிராமங்கள் அதை மனசில் வச்சுட்டு படிக்கணும். ஒரு டிப்பிக்கல் வர்ணையா வர்ணனை நிறைந்த ஜெயகாந்தனுடைய டிப்பிக்கல் கதை, அதை தான் நீங்கள் பார்க்க போகிறோம். ஜெயகாந்தன் அவர்களின் பேதை பருவம். அதோ ஆற்றில் அக்கறையில் வரிசையாக நிற்கும் சின்னஞ்சிறு குடில்கள், அதுதான் பறைச்சேரி. அங்கு வாழும் ஆண் பெண் அனைவரும் உழுதுண்டு வாழ்பவர்கள். அவளும் கடலை கொல்லையில் காவல் காத்து மாடு மேய்த்து வாழ்ந்தாள். அவளுக்கு அப்பொழுது வயது பன்னிரெண்டு தான் இருக்கும். அவள் உடல் வளர்ச்சியை பார்த்தால் ரெண்டு வயது அதிகமாக மதிக்கலாம். குணத்தையும் பேச்சையும் கொண்டு மதித்தால் ரெண்டு வயது குறைவாக மதிக்கலாம். மை போல கருத்திருந்த மேனி என்றாலும் ரோஜாவை விட கவர்ந்திருக்கும் காந்த சக்தியும் மினுமினுப்பும் இருந்தது அவளிடம். கா காலிலே ஈயக்காப்பும் காதிலே ஓலை சுருளும் அணிந்திருந்ததால் அதனால் என்ன, ரத்தன கம்பளமும் ரத்தன கம்மலும் சொர்ண காப்பும் அணிந்தது போலத்தான் இருக்கும். உடம்பை இறுக்கி பிடித்திருக்கும் ரவிக்கையும் கீஷல் பாவாடையும் தாவணியும் அணிந்திருந்தாலும் அவள் ஒருவித மோகன வசீகரத்துடன் வசீகர தோற்றத்துடனே தான் விளங்கினாள். நகரத்தில் உள்ள சொத்தை பெண்களின் போலி அழகை வெளிப்பகட்டை பொய்த்தோற்றத்தை கண்டு சலித்து போன என் கண்களுக்கு அவள் தெய்வ பெண்ணாக மனத்தை சுற்றி தன் வசமிழுக்கும் மாய மோகினியாக காட்சியளித்தாள். அவள் தோற்றத்தில், அழகில், செய்கையில், சிரிப்பில், கோபத்தில், குரலில், பேச்சில், பாடலில் நான் மயங்கி கிறங்கி தலை கனைத்து திரிந்தேன். ரெண்டு வருடங்களுக்கு பிறகு கிராமத்துக்கு திரும்பி வந்த நான் படுகை தோட்டத்துக்கு பக்கத்தில் புதிதாக வாங்கியிருக்கும் நிலத்தை பார்த்துவிட்டு வர புறப்பட்டேன். காலை மணி பத்திருக்கும் என்றாலும் வெயில் உக்கரம். கிராமத்தில் வெயில் என்ன செய்யும்? சுகமான காற்று வீசிக்கொண்டிருக்கும். தலைக்கு மேலே ரெண்டு காகங்கள் ஒற்றை குரலில் உரத்து கூவிக்கொண்டிருந்தன. மாமரங்களில் பிஞ்சும் பூவும் பூத்து குலுங்கி கிளைகளினூடே குயில்கள் இசைத்தன. ரெண்டு வருஷத்தில் கிராமம் ரொம்பவும் மாறிவிட்டது. சிவன் கோயிலுக்கு நேர் வடக்கே இருந்த அடர்த்தி மிக்க தென்னஞ்சோலையில் இரண்டொரு தென்னங்கன்றுகளை தவிர வேறு எது மற்ற எதுவும் இல்லை.
சிவன் கோவிலை அடுத்து குடிதண்ணீர் கிணறு, பாசி படிந்த குட்டை, தென்னஞ்சோலை, கண்ணு கட்டிய தூரம் வேர்க்கடலை கொள்ளை. வரப்பின் மீதே அரை மைல் நடந்தால் ஆற்றுப்படுகை, அதன் அருகேதான் பறைச்சேரி. கம்பங்கொல்லை, மாந்தோப்பு, ஏற்ற கிணறு எல்லாம் ஆற்றில் தண்ணீர் போகாது, போவது அபூர்வம். நாங்கள் புதிதாக வாங்கியிருக்கும் படுகை நிலம் எது என்று எனக்கு புரியவில்லை. அந்த நேரமும் சூழ்நிலையும் மனத்தில் இருக்கும் குதூகலமாக இருக்கவே ஆனந்தமாக சீட்டி எடுத்து கொண்டிருந்தேன். அப்பொழுதுதான் அவள் வந்தாள். இடையில் ஷானிக்கூடை, கையெல்லாம் சாணம். ஆனாலும் அவள் என்ன அழகு! அவள் தோற்றத்திலிருந்து அவள் ஒரு பறைச்சிறுமி என்று கண்டுகொண்டேன். அழகு எங்கிருந்தால் என்ன? நான் அவளை எப்படி பார்த்தேன் என என்று எனக்கு தெரியாது. அவளே கேட்டாள், என்ன இப்படி பார்க்குறீங்களே? எப்படி சங்கிலி வீரன் மாதிரி மொழியை உருட்டிட்டு உருட்டிக்கிட்டு? ஓ, உனக்கு தெரியாதா? நான் தான் சங்கிலி வீரன். சங்கிலி வீரன் மூஞ்சிய பாரு. சங்கிலிய எங்க அக்கா பார்த்துருக்காளாம். காலு தரையில படாதான். உங்களுக்கு கால் இருக்க, நல்லா குதிரை கணக்கா தரையில காலை வச்சுக்கிட்டு சங்கிலி வீரனா சங்கிலி வீரன் என்று சாணிக்கையை நீட்டி நியாயம் பேசினாள் அவள். உங்க அக்கா பார்த்தது நொண்டி சங்கிலி வீரனா இருக்கும் என்று நான் சொல்வதற்குள், ஐயா சாமி அப்படிலாம் சொல்லக்கூடாதே என்று தன் கையால் வாயை பொத்துவது போல பாவனை செய்து பயமூர் பயமூர்த்தி காட்டினாள். ஏய், ஷானி கையில கையில அதோட வாயில வச்ச வச்சுக்க போற என்று சிரித்தேன் நான். அவளுக்கு ரொம்ப வெட்கம் வந்து விட்டது. என்ன ஏய் என்று உருமி விட்டு ஓடிவிட்டாள். ஏய் நில்லு ஏய் என்று நான் கூப்பிட்டேன். அவள் ஏன் நிற்கிறாள்? ஒரே ஓட்டம். ஷானிக்கொடியை இடுப்பில் இடுக்கிக் கொண்டு சிட்டுக்குருவி என்று பறந்து செல்வதைப் போல ஓடினாள். சற்று நேரத்தில் மணல் மேட்டில் ஏறி ஷானி கூ ஷானிக்கொடியை கீழே வைத்துவிட்டு இடுப்பில் கைகளை ஊன்றி சற்று முன்புறம் உடலை வளைத்து தலையை நிமிர்த்தினாள். வவ்வவ்வா, சங்கிலி வேற மூஞ்சிய பாருங்க, சாணி பூசினா நன்னா இருக்கும் என்று பழித்து காட்டினாள். சிரித்தாள். ஒரு துள்ளல் மேட்டிலிருந்து மறைந்து விட்டாள். சூரியன் உச்சிக்கு வந்து விட்டான். நான் ஏற்ற கிணற்றில் இறங்கி ஜம் என்று குளித்து விட்டு வீடு திரும்பிக் கொண்டிருந்தேன். சிவன் கோயில் வரும்போது சாமி என்ற குரல் கேட்டு திரும்பினேன். எருமை மாட்டொன்றின் மீது ஆரோகணித்திருந்த அவள், சங்கிலி வீரனுக்கு வாகனம் இல்லையா என்று கூவினாள். இரு இரு வரேன் என்று திரும்பினேன். ஒரே துள்ளலில் எருமை மீதிருந்து கீழே குதித்து மாந்தோப்பினுடைய ஓடி மறைந்தாள். பசி வயிற்றை கிள்ளவே நான் வீடு திரும்பினேன்.
அன்று மாலை எனக்கு வீட்டில் இருப்பு கொள்ளவில்லை. துண்டை எடுத்து மேலே போட்டுக்கொண்டு படுகையை நோக்கி நடந்தேன். ஏற்ற கிணறு அருகே வடியாமல் நின்றிருந்த நீர்க்குட்டையில் காக்கைகள் முங்கி எழுந்து சிறகை விரித்து சிலுப்பிக் கொண்டிருந்தன. சற்று மந்தகாசமாக காற்று வீசி கொண்டிருந்தது. வானம் இரத்த சேறு போல குழம்பி கிடந்தது. முதல் நட்சத்திரம் கூட உதயமாகிவிட்டது. காக்கைகள் கூடுகளை நோக்கி பறந்தன. யுத்த காலத்தில் விமானங்கள் அணிவகுத்து செல்வது போல வெள்ளை கொக்குகள் கூட்டம் ஒன்று வானத்தில் ஒரே நேராக பறந்து சென்றது. வானம் இருண்டு விட்டது. மலை வாயில் வான்வெளியில் ஒரு துண்டு மாத்திரம் சிவந்த கிரணப்பட்டைகளால் தகதகத்துக் கொண்டிருந்தது. அதிலும் கருமை படர ஆரம்பித்தது. அன்று பூர்ணிமை, நல்ல நிலவொளி. நேரம் போனதே தெரியாமல் ஏற்ற கிணறின் அருகே இருந்த கருங்கல் பாறையில் ஒன்றில் மிதர்ந்து சீட்டி அடித்துக் கொண்டிருந்தேன். என் பின்னால் யாரோ நடந்து வருவது போல சப்தம் கேட்டது. திரும்பினேன், யாரும் இல்லை. மீண்டும் அதே பிரமை. திரும்பினேன், யாரும் இல்லை. சற்றே பாட்டை நிறுத்தினேன். பயம் மனசில் நிழலாடியது. எழுந்து சுற்றுமுற்றும் பார்த்தேன். சற்று தூரத்தில் சேரி கலகலப்பாகவும் ஜனநடமாட்டத்துடன் இருந்ததால் நான் அசட்டுத்தனமாக பயந்து விடவில்லை. பே சங்கிலி வீரன் என்ற குரல் என்னை தூக்கி வாரி போட்டது. ஏ பயந்துட்டீங்கல்ல, என்ன நீங்கள் மட்டும் பயங்காட்டலாமா சங்கிலி வீரன்னு சொல்லிட்டு என்று என்றவாறே என்னை எதிரே அந்த பறைச்சிறுமி நின்றிருந்தாள். ஓ நீதானா என்றவாறு நான் பாறை மீது அமர்ந்தேன். நல்லா பயந்துட்டீங்க இல்லை என்று என் அருகில் வந்து நின்றாள் அவள். போ, இதுக்கெல்லாம் பயப்படுவேனா? நீ வந்து ஒளிஞ்சு நின்னதான் நான் பார்த்தேனே என்றேன். பொய் பொய் என்று கத்தினாள் அவள். அதற்குள் சேரியிலிருந்து டன் டன டன் டன டன் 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 என்று எழுந்த மேல சத்தம் அவள் பேச்சை கேட்க விடாமல் அடித்தது. அவள் அந்த சத்தத்தை ஆவலோடு கேட்டாள். நிலவொளியில் அவள் பற்கள் மின்னின. நீ வீட்டுக்கு போக வேணாம் என்றேன். ஓஹோ, ஏன்? இங்கே நிலாவில் எம்மா நேரம் விளையாடிக்கிட்டு இருப்பேன் தெரியுமா? தனியாவா? பசங்களோட. யாரையும் காணுமே. அதுங்கெல்லாம் வேடிக்கை பார்க்க போயிடுச்சுங்க. என்ன வேடிக்கை? கல்யாண வேடிக்கை. நீ போகலை? போகலை. ம், நான் ஒன்று கேட்டா என்ன? நீங்கள் ஏன் இம்மா அழகாக இருக்கீங்க? நானா? நானே என்னை ஒரு முறை பார்த்து கொண்டேன். இது என்ன கேள்வி? நீ கூட தான் அழகாக இருக்க. பொய் பொய். நிஜம்மா நீ ரொம்ப அழகாக இருக்க என்று நான் சொன்னதும் அவளுக்கு வெட்கம் வந்து விட்டது. என் பக்கம் முதுகை திருப்பி நின்று கொண்டாள். சற்று கழித்து என் பக்கம் திரும்பி, நான் நிஜமாவா அழகாவா இருக்கேன்? ஓ, நீங்கள் தான் ரொம்ப அழகு. நீங்கள் எவ்வளோ சகப்பு தெரி சகப்பு தெரியுமா? ம், உங்களை நான் தொட்டு பார்க்கலாமா? ஓ என்று நான் அனுமதி அளித்ததும் அவள் தயங்கி தயங்கி நின்றாள். நான் பறச்சி சிச்சி அதெல்லாம் ஒன்றும் இல்லை என்று நானே எட்டி அவள் கையை பிடி பற்றி இழுத்து என் அருகே பாறை மீது அமர்த்தினேன். அவள் சின்னஞ்சிறு குழந்தை, பன்னிரண்டு வயது சிறுமி. அவள் தன் பிஞ்சு கரங்களால் என் கையை தொட்டு பார்த்தாள். அவள் விரல்கள் என் உள்ளங்கையில் சித்திரம் வரைவது போல கீறின. உங்க கையை மழ மழான்னு இருக்க. நான் அவள் உள்ளங்கையை தடவி பார்த்தேன். ஆமாம், அவள் கரங்கள் உழைக்கும் கரங்கள் காய்பேறி இருந்தன. உன் பேர் என்னடா? சொல்ல மாட்டேன். ஏன் சொல்ல மாட்டேன்? சொல்ல மாட்டேன்னா சொல்ல மாட்டேன். நீ உன் பேரை சொன்னால் நான் என் பேரை சொல்லுவேன். என் பேர் வந்து வந்து மருதாயி. எங்கள் அம்மா ஏ குட்டின்னு தான் கூப்பிடும். நானும் அப்படி தான் கூப்பிட போகிறேன். எப்படி குட்டின்னு? ஆ கூப்பிடுவீங்க. ஏன் கூப்பிட்டா என்ன பண்ணுவையா? லேசாக வருண்டி கொண்டிருந்த விரல்களால் என் கையை நறுக்கென்று கிள்ளிவிட்டாள். ஏய் ஏய் என்ன ஏய் என்று எழுந்து நின்றாள். அவள் ஓடிப்போக ஆயத்தமாகிறாள் என்று கண்டவுடன் அவள் கையை பற்றி இழுத்து உட்கார வைத்தேன். அதற்குள் அவள் தன் மடியில் இருந்த எதையோ எடுத்தாள். என் கையில் என்ன சொல்லுங்க பார்ப்போம். எனக்கு எப்படி தெரியும்? ஆணு வாயை திறந்தா போடுவேன். சரி, ஆ. அப்பா, இனிப்பான கற்கண்டு கட்டி. என்ன அது? கல்கண்டு. நன்னா இருக்கா? ஓ, உனக்கு இதோ இருக்கே என்று தன் வாயில் ஒரு கற்கண்டை போட்டு கன்னத்தில் ஒதுக்கி கொண்டாள். அவள் கண்ணக்கதுப்புகள் நிலவொளியில் மினுமினுத்தன. அழகிய விழிகள் புரண்டு புரண்டு சிரித்தன. இடையே சிரிக்கும் பற்களில் வெண்மை பளிரிட்டது. அவள் ஒரு பாலமோகினியா? அழகிய கிருஷ்ண விக்கிரகத்தையும் முருகன் படத்தையும் கந்தர்வ சித்திரங்களையும் பார்க்கும்பொழுது என்ன உணர்ச்சி ஏற்படுகிறதோ அந்த உணர்ச்சி இந்த சிறுமியை பார்க்கையில் பார்க்கையில் என் உள்ளங் உள்ளங்கள் என் உள்ளத்தில் பொங்கி பிரவாகித்தது. அவள் என்னென்னவோ தின்பண்டங்களை எல்லாம் மடியில் எடு மடியிலிருந்து எடுத்து பாறை மீது அள்ளி வைத்து கொண்டு எனக்கும் கொடுத்து தானும் தின்றாள். முறுக்கு, பட்டாணி கடலை, தேங்காய், வெல்லம், இன்னும் என்னென்னவோ. நிலவு மேலேறி வந்துவிட்டது. உங்க பேர் என்ன? ராஜா. பெரிய ராஜாவா என்று ரெண்டு கைகளையும் அகல விரித்து கண்களை விழித்து தெருக்கூத்து ராஜாவா என்று எண்ணும்படி கேட்டாள். இல்லை, சின்ன ராஜாதான் என்று குள்ளமாக உட்கார்ந்த குரங்கு போல் காட்டினேன். அவள் சிரித்தாள். நானும் தான். ஏ குட்டி, அம்மா கூப்பிடுது, நான் போறேன் வீட்டுக்கு, நாளைக்கு வரியா? மாட்டேன்.
போக்கிரி, வருவேன்னு சொன்னாதான் விடுவேன் என்று அவள் கையை பிடித்து அருகில் இழுத்தேன். பேதமைக்கும் மங்கை பருவத்திற்கும் இடையே இளமை நெருடும் அவள் மேனியை ஒரு முறை ஆறத் தழுவி அவள் நெற்றியில் முத்தமிட்டேன். ஏனோ அப்படி தோன்றியது, முத்தமிட்டேன். உங்களுக்கு என் மேலே ரொம்ப ஆசையா என்று கேட்டு என்னை இறுக அணைத்து கொண்டாள் சிறுமி. ஆமாம், ரொம்ப ஆசைதான் என்று மீண்டும் ஒரு முத்தமிட்டேன். ஏ குட்டி, நான் போறேன். என்னிலிருந்து என்னிலிருந்து விடுவித்து கொண்டு ஒரே துளிரில் ஓடி மறைந்தாள். அந்த சிறுமியை அந்த உணர்ச்சியோடு நான் முத்தமிட்டிருக்க கூடாது, அது தப்பு என்று மனசில் என்னென்னவோ உறுத்தி கொண்டிருந்தது. என்னவோ தோன்றியது, முத்தமிட்டேன் என்று சமாதானம் செய்து கொண்டேன். மறுநாளை காலை பரச்சேரி பக்கம் சென்றேன். டன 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 டன் டன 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 டன் என்று பறைமேளங்களின் ஒரு படபடப்பு, ஒரு சிறு கூட்டம். கூட்டத்திற்கிடையே கூட்டத்திற்கிடையே எப்படி சொல்வேன், மீசை நிறைத்த கிழவன் ஒருவனுடைய கரத்தை மனக்கோலத்துடன் மனைவியாக நின்று கைப்பற்றி வழி நடந்து கொண்டிருந்தாள் அந்த பேதை சிறுமி. கும்பலுக்கு நேர் எதிரே இருந்த கருங்கல் பாறையொன்றின் மீது நான் நின்று கொண்டிருந்தேன். அவள் புது புடவை கட்டியிருக்கிறாள். இல்லை, அந்த சிறுமியை புடவையில் சுருட்டி வைத்திருக்கிறார்கள். காதிலும் கழுத்திலும் என்னவோ கிடக்கிறது. அவள் என்னை பார்த்தாள், பார்த்து சிரித்தாள். அந்த சிரிப்பில் ரொம்ப பெருமை. அட அநியாயமே, பேதை குழந்தாய், உனக்கு விளையாட்டாக இருக்கிறது. என் மனதை என்னவோ செய்தது. நான் வேறு பக்கம் திரும்பிக் கொண்டேன். என் கண்கள் கலங்கின. அது நடந்து ரொம்ப நாட்கள் ஆகிவிட்டது. நினைவில் பசுமை மாறவில்லை. நான் அவளிடம் நடந்து கொண்டது பைத்தியக்காரத்தனம்தான். பேதை பருவம். என்ன ஒரு மனுஷ மனசுக்குள்ள பூந்து இந்த உணர்ச்சிகளை எப்படி இப்படிலாம் இருக்குங்கிற மாதிரி ரொம்ப அழகான ஒரு பிரமாதமான ஒரு கதையாக நமக்கு கொடுத்துருக்கார் ஜெயகாந்தன். மீண்டும் சொல்லக்கூடிய ஒரே விஷயந்தான், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி நாலில் இது எங்கேயோ பப்ளிஷ் ஆயிருக்கு. When it could be even a few years earlier. அந்த காலகட்டத்தில் இருந்த நினைவுகள், அந்த ஒரு பழக்கங்கள், ஒரு ஒரு சிட்டியிலேருந்து கிராமத்துக்கு போன ஒரு கிராமத்திலேயே வளர்ந்த ஒரு பையன், ஒரு சேரி பொண்ணு, இந்த இந்த பேக்ரவுண்டை மனசில் வச்சுன்னு பார்க்குறச்சே என்ன ஒரு ஓவியம் மாதிரி ஒரு பிரமாதமான கதை கொடுத்துருக்கார். இது வந்த புதுசில் மிகவும் ரசிக்கப்பட்ட கதை. இதை தான் நான் இன்றைக்கி உங்களோட படித்து ஷேர் பண்ணிகிட்டு இருக்கேன். வழக்கம் போல் நிச்சயமாக இதை நீங்களும் நன்றாக ரசித்து படிப்பீர்கள், கேட்பீர்கள்னு நம்புகிறேன். நன்றி, வணக்கம்.